தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இங்க தமிழகத்துல எப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை உள்ளடக்கி கொண்டிருக்கிறது? இதுல திராவிட எதிர்ப்புல அதிகமா இவங்க ஆர்வம் காட்டுறாங்களா? இந்த திராவிட எதிர்ப்பு மூலமா ஆரிய எதிர்ப்பை இவங்க வந்து விட்டுடுறாங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஆக தமிழகத்தை பொறுத்த வரை பொறுத்த வரைக்கும் அந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது?
அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் வழக்கமாக.
சொல்லிட்டேன்.
நான் சொல்கிறேன், தமிழ் தேசியம் பேசுகிற சில பேர் கூட தவறாக பேசுகிறார். இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கர்கள், கன்னடர்கள் அல்லது வேறு மொழி பேசுகிறவர்களெல்லாம் திராவிட கட்சிகள் மேல் உள்ள வெறுப்பினால் இவர்களையெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறார். ஒரு உண்மையை அவர்கள் சிந்தித்தே பார்க்கவில்லை. உலகத்தில் ஒரே ஒரு மொழி பேசுகிற தேசிய இனம் மட்டுமே கொண்ட ஒரு நாடு உண்டா என்றால் இல்லை. எல்லா நாட்டிலும் சிறுபான்மை மொழி பேசுகிற தேசிய இனங்கள் உண்டு. பெரும்பான்மை தேசிய இனம் என்பது சிறுபான்மை தேசிய இனத்தையும் அரவணைத்து கொண்டு போவதுதான் பெரும்பான்மை தேசிய இனத்தின் கடமை. இங்கே வந்த தெலுங்கர்கள் ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. எங்கே இருந்து வந்தோம் என்பது அவர்களுக்கு தெரியாது. இங்கே அவர்கள் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய தொண்டு செய்திருக்கிறார். சௌராஷ்டிரர்கள் குஜராத் பகுதியிலிருந்து வந்து குடியேறியவர்கள். வைகையில் கீழடி நாகரிகம் மிக தொன்மையானது கண்டறிந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் யார்? அவர் ஒரு சௌராஷ்டிரர். அவர் கண்டுபிடித்ததுனால தானே இன்றைக்கு தமிழனின் பெருமை உலகமெல்லாம் பரவி நிற்கிறது. கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட வரலாறு படைத்த ஒரு மொழி என்று அவர் கண்டுபிடிப்பு பின்னாலே தானே சொல்கிறோம். இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எல்லாத்தையும் நாம் ஒதுக்கிவிட முடியாது. அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொன்னார் என்பதற்காக கீழடி ஆய்வை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்ல முடியுமா? முடியாது. தமிழ்நாட்டில் வாழ்பவர்கள் யாராக இருந்தாலும் தமிழர்களை நாம் ஏற்றுக்கொண்டு எல்லோரையும் அரவணைத்து ஒற்றுமையுடன் கொண்டு போக வேண்டும். அதுதான் முக்கியம். அப் அப்போதுதான் தமிழ்நாடு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மதத்தின் அடிப்படையிலும் ஒரு தேசிய இனம் உருவாகவே முடியாது என்பதை வங்காளதேச முஸ்லீம்கள் எடுத்துக்காட்டி விட்டார்கள். ஜின்னா மதத்தின் அடிப்படையில் தேசிய இனம் என்று சொன்னபோது ஏற்றுக்கொண்டு போனவர்கள் பின்னால் உருது மொழி திணிக்கப்பட்ட போது எதிர்த்து போராடினார்கள். உலகம் புறாவும் அங்கே அல்ஜீரியாவிலிருந்து இந்தோனேஷியா வரைக்கும் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். முஸ் முஸ்லீம்ஸ் ஆர் ஏ நேஷன் என்று சொன்னால் எல்லாம் ஒரே நாடாக இருக்க வேண்டியது தானே. ஆக முடியுமா? முடியாது. மதமோ அல்லது ரிலிஜன் ஆர் ரேஸ் ஒருபோதும் ஒரு தேசிய இனத்துக்கு அடிப்படையாக இருக்க முடியாது. மொழிதான் தேசிய இனத்துக்கு அடிப்படையாக இருக்கும். மொழியும் மொழியின் அடிப்படையிலே உருவான ஒரு பண்பாடும் பழக்க வழக்கங்களும் தான் ஒரு தேசிய இனத்தை உருவாக்குகின்றன. இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் பிரச்சனைக்கு இடமில்லை. தமிழ் தேசியம் என்பது விரிந்து பரந்த கண்ணோட்டத்தை உடையது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னவன் தமிழன். புறநானூற்று வரிகள். அன்று கணியன் பூங்குன்றன் என்ற புலவன் பாடினான். எந்த ஊராக இருந்தாலும் என்னுடைய ஊர், எந்த இனமாக இருந்தாலும் என்னுடைய இனம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லோரும் என்னுடைய உறவினர்கள் என்று சொன்ன கொண்டாடியவன் தமிழன். சங்க இலக்கியத்தில் மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் உலகம் உலகு என்ற சொற்கள் வந்திருக்கின்றன. பெரும் இலக்கியங்கள். வள்ளுவர் குறள் யாத்தார் என்றால் அகர முதல எழுத்தெல்லாம் உலகு என்று சொல்லிதான் தொடங்குகிறார். அதே மாதிரி சிலப்பதிகாரம் உலகம் என்று தான் தொடங்குகிறது. அதே போல கம்பன் ராமாயணத்தை உலகெல்லாம் உணர்ந்த என்று தான் தொடங்குகிறான். பெரிய புராணம்படி சேக்கிழார் உலகம் என்று தான் சொல்லுகிறார். காரணம், தமிழனுக்கு உலக கண்ணோட்டம் இயற்கையிலேயே அமைந்தது. ஏனென்றால் சங்க காலத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே, சிந்து நாகரிக காலத்திலேயே வெளிநாடுகளுடன் வணிக தொடர்பு கொண்டவன் தமிழன். நம்முடைய தமிழ்நாட்டின் துறைமுகங்களிலே சீவக சிந்தாமணி பாடலிலே வருகிறது. பூம்புகார் நகரிலே பதினெட்டு மொழி பேசுகிறவர்கள் நடமாடினார்கள் என்று பதினெட்டு மொழியும் சொல்கிறார்கள். இப்படி உலகம் பூராவும் ஒரு ஒன்றே என்று கருதிய இனம் தமிழினம். அந்த தமிழினம் அந்த பரந்த நோக்கத்திலிருந்து ஒருபோதும் விலகக்கூடாது. நமக்கு பரந்த உள்ளம் இருக்க வேண்டும், விரிந்த மனப்பான்மை இருக்க வேண்டும். குறுகிய தேசிய இனவாதம் என்பது ஆபத்தை விளைவிக்கும். குறுகிய இனவாதம் கொண்டவர்கள், உதாரணம் சொல்ல வேண்டுமானால் நாஜிகள் ஹிட்லர் தலைமையில் குறுகிய இனவாதம் பேசினார்கள். யூதர்களை வெறுத்தார்கள், கொன்றொழித்தார்கள். விளைவு என்ன ஆயிற்று? அழிந்து போனான். அந்த ஜெர்மானிய இனம் முன்னேறிய ஒரு சமூகம் அந்த அழிவிலிருந்து எழுந்து நிற்பதற்கு அரை நூற்றாண்டு காலம் ஆயிற்று. குறுகிய தேசியவாதம் ஒருபோதும் இருக்கவே கூடாது. அதுவே உலகத்தில் வேறு எந்த இனத்துக்கும் இல்லாத பெருமையும் நமக்கு உண்டு. நம்முடைய உலகமெல்லாம் ஒன்றென கருதிய அந்த பெருமைக்கு, அந்த பண்பாட்டிற்கு, நம்முடைய பண்பாடு ஆசிய நாடுகளில் பூராவும் தடம் பதித்திருக்கிறது. மறக்க முடியாது யாரும். உலக நாகரிகத்துக்கு பங்களிப்பு செய்தவர்கள் தமிழர்கள். ஆக இந்த பெருமித உணர்வுகளோடு பரந்த மனப்பான்மையோடு நாம் தமிழ் தேசியத்தை கட்டமைப்போமானால் அதுதான் உண்மையான தேசிய இன இன ஒருமைப்பாட்டை உருவாக்கும்.